புதன் வீட்டுல சூரியன் இருக்கார். இது ரெண்டும் சேர்ந்தது தான் அமாவாசை திதி. ஸோ இந்த மகாலய அமாவாசையும் இந்த ஞாயிற்றுக்கிழமை நமக்கு வருது. அவங்க பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வராங்க. ஸோ அவங்க எப்போ வந்து சேர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகாலய பட்ச காலத்துல வர்றாங்க. நமக்கு ஒரு மாத காலம் அவங்க நம்ம கூட இருந்து ஐப்பசி அமாவாசை கழித்து தீபாவளிக்கு தான் அவங்க திரும்பவும் பித்ருலோகம் போறதாக. இப்ப இந்த புரட்டாசி மாதத்துல மகாலய அமாவாசையில பித்ருக்களினுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் புரட்டாசி மாதத்துல நம்ம பெருமாளை வணங்குறோம்? புரட்டாசி மாதத்துல நம்ம இருக்கக்கூடிய விரதம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம விரதம் இருந்து மலையேறி சென்று நம்ம இறைவனை வணங்கி வந்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு நம்மளுடைய குடும்பத்துல பாவங்கள் எல்லாம் தீர்ந்து புண்ணியத்தை சேர்த்து வைக்கலாம். வணக்கம். இந்த புரட்டாசி மாதத்தினுடைய சிறப்புகளை பார்க்கலாம். புரட்டாசி மாதம் அப்படின்னாலே நம்ம கோவிந்த நாம சங்கீர்த்தனம், திருமலையில இருக்கக்கூடிய பிரம்மோற்சவம், ஏழுமலையான், இதுதான் நம்ம எல்லாருக்குமே வந்து நினைவு வரும். ஏன் புரட்டாசி மாதத்துல நம்ம பெருமாளை வணங்குறோம்? ரெண்டாவது, புரட்டாசி மாதத்துல நம்ம இருக்கக்கூடிய விரதம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த விரதம் அப்படின்னு சொல்றது வந்து நம்ம செல்ஃப் டிசிப்ளின் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த புரட்டாசி மாதத்துல ஒரு நியமனம் ஒரு நியமனம் ஒரு நிஷ்டையை வந்து நம்ம மேற்கொள்ளும் பொழுது நம்மளுடைய எண்ணங்கள் வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்ம என்ன வேண்டுகிறோமோ, என்ன பிரார்த்தனை பண்ணிக்கிறோமோ நமக்கு நடக்குது. ஸோ இந்த புரட்டாசி மாதத்துல ஒரு விசேஷம், நம்ம கல்யாணம் பண்றது கிடையாது, எந்த விதமான ஒரு சுப நிகழ்வுகளும் புரட்டாசி மாதத்துல கிடையாது. வெறும் இறைவனினுடைய ஆன்மீக சிந்தனைகளும் நமக்கு வந்து நவராத்திரியினுடைய சிறப்புகளும் இப்படிதான் புரட்டாசி மாதத்திலே வந்து இருக்கும். ஸோ இந்த புரட்டாசி மாதத்துல ஏன் ஃபர்ஸ்ட் நம்ம கல்யாணம் பண்றது இல்லை, ஒரு நிச்சயதார்த்தம் பண்றது இல்லை, இல்லை வந்து கிரகப்பிரவேசம் பண்றது இல்லை, இந்த மாதிரியான சுபங்கள் கிடையாது. ஆனா ஒரு அறுபது வயசு முடிஞ்ச சஷ்டி அப்த பூர்த்தியோ இல்லை அப்த பூ குழந்தைக்கு ஆயுஷோமம் பண்றதோ வளகாப்பு சீமந்தம் பண்றதோ ஒரு சிலர் பண்ணுவாங்க. பட் புரட்டாசி மாசம் முக்கால்வாசி வளகாப்பு சீமந்தம் கூட பண்ண மாட்டாங்க. நமக்கு ஜென்ம நட்சத்திரம் வருது இல்லையா, அதை மட்டும் கொண்டாடிக்கிறது. ஸோ இந்த புரட்டாசி மாதத்தில் சூரியன் வந்து கேந்திரத்துல இருக்கார். சூரியன் கேந்திரத்துல இருக்கிற நாலு மாதங்களுமே நாம ஆஹ் கிரகப்பிரவேசங்கள் வந்து பண்ண மாட்டோம். மீனம், மிதுனம், கன்னி, தனுசு இந்த நாலும் கேந்திரம் அப்படின்னு சொல்றோம். தனுசுல இருக்கும்போது மார்கழி மாசம் வந்துடும். ஸோ இந்த நாலு மாசத்துலயுமே பங்குனி மாசத்துலயும் ஆனி மாசத்துலயும் கூட நம்ம வந்து கிரகப்பிரவேசம் பண்ண மாட்டோம். ஆனா கல்யாணம் பண்ணுவோம். ஏன்னா அது வந்து உத்தராயணத்துல வர்றதுனால கல்யாணங்கள் பண்ணுவாங்க. இது தட்சிணாயன புண்ணிய காலம். இப்போ வந்து சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு நோக்கி அவருடைய பாதையை வந்து போறாரு. ஸோ இந்த புரட்டாசி மாதத்துக்கு அப்புறம் ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக திரும்ப அவர் வந்து கிழக்குல இருப்பார் சூரியன். ஸோ இந்த பாதை, இந்த சூரியன் போகக்கூடிய இந்த பாதையில இப்போ அவர் இருக்கிறது வந்து கன்னி ராசியில இந்த ஒரு மாத காலம் இருக்கார், முப்பது நாட்கள் இருக்கார். இந்த ஒரு மாத காலமும் அவர் கன்னி ராசியில யார் வீட்டில் இருக்காருன்னா புதனுடைய வீட்டில் இருக்கார். ஸோ புத பகவான் இப்போ கோச்சாரத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் உச்சபலம் பெற்று இந்த கன்னி ராசியில இருக்கக்கூடிய ஆஹ் சூரியன் வந்து பெருமாளுக்கு ரொம்ப உகந்ததாக நம்ம கொண்டாடுகிறோம். புரட்டாசி மாசத்துல திருமலால வந்து பிரம்மோற்சவம் நடக்கிறது. ஸோ புராணங்களும் நம்மளுடைய ஐதீகமும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகுண்டத்திலிருந்து பெருமாள் பூலோகத்திற்கு வந்து ஒரு மாத காலமும் அவர் பூலோகத்துல தங்குறார். ஸோ இந்த சூரியன் கன்னிராசியில அதுவும் புதனோட வீட்டில் இருக்கக்கூடிய இந்த காலத்தில் ஆஹ் நம்மளுடைய பெருமாளும் இந்த பூலோகத்துல இருக்கும் பொழுது நம்ம நினைத்தது எல்லாம் நமக்கு நடக்கும். ஸோ மலை ஏறி போய் ஸ்ரீனிவாசர் எங்க இருக்கார்? திருமலையில தான் இருக்கார். அதனால நம்ம விரதம் இருந்து மலை ஏறி சென்று நம்ம இறைவனை வணங்கி வந்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு நம்மளுடைய குடும்பத்துல பாவங்கள் எல்லாம் தீர்ந்து நம்மளுடைய குழந்தைகளுக்கும் நம்ம புண்ணியத்தை சேர்த்து வைக்கலாம். இதுதான் இந்த புரட்டாசி மாதத்தினுடைய முக்கியமான ஒன்று, பெருமாளை வணங்குறதுக்கான ஒரு மாதம். ஏன்னா கன்னியில புதன் வீட்டுல சூரியன் இருக்கார். ஸோ சூரியன் சந்திரன் இது ரெண்டும் சேர்ந்தது தான் அமாவாசை திதி. ஸோ இந்த மகாலய அமாவாசையும் இந்த ஞாயிற்றுக்கிழமை நமக்கு வருது. இந்த மகாலய அமாவாசையின் சிறப்பு என்ன? பித்ருக்கள் எல்லாருமே இப்போ பூலோகத்துல இருக்காங்க. ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிக்கக்கூடிய டைம்ல ஆடி மாதத்துல இந்த பித்ருக்கள் எல்லாருமே வந்து இப்போ அவங்க பித்ருலோகத்திலிருந்தே பூலோகத்திற்கு வராங்க. ஸோ அவங்க எப்போ வந்து சேர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகாலய பக்ஷ காலத்துல வர்றாங்க. ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு பிறகு அவங்க வந்து இந்த அமாவாசையில அவங்க நம்ம கூடவே இருந்து நமக்கு ஒரு மாத காலம் அவங்க நம்ம கூட இருந்து ஐப்பசி அமாவாசை கழித்து தீபாவளிக்கு தான் அவங்க திரும்பவும் பித்ருலோகம் போறதாக புராணங்களும் வரலாறுகளும் நமக்கு சொல்லுது. ஸோ இந்த ஐப்பசி அமாவாசைக்கு பிறகு கேதார கௌரி விரதம் நடக்கிறது, இந்த யம தீபம் இது எல்லாம் ஏற்றி நம்ம பித்ருக்களை வந்து மீண்டும் பித்ருலோகத்திற்கு நம்ம அனுப்புகிறோம். அப்போது நம்மளுடைய சாஸ்திரங்கள், நம்மளுடைய வழக்கங்கள், நமக்கு பெரியவங்க சொல்லி கொடுத்தது இது எல்லாமே என்னன்னா, இப்போ இந்த புரட்டாசி மாதத்துல மகாலய அமாவாசையில பித்ருக்களினுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் புரட்டாசி மாதம் சனிக்கிழமையும் ரொம்ப முக்கியம். புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில நம்ம கண்டிப்பா பெருமாளை வந்து நம்ம வணங்குறோம். முழுக்க முழுக்க இது பெருமாளுடைய மாதம். அது சனிக்கிழமையில ரொம்ப விசேஷமாவே கொண்டாடுறோம். எல்லா பெருமாள் ஆலயங்கள்லேயும் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் எல்லாரும் நெத்தியில் அந்த நாமத்தை இட்டுக்கிட்டு கோவிந்தா கோவிந்தா சொல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா பூலோகத்தில் இருக்கக்கூடிய வைகுண்டத்திலிருந்து பூலோகத்திற்கு வரக்கூடிய பெருமாள் நம்மளுடைய குறைகளை கேட்டு நமக்கு என்ன வேணுமோ அது எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ணி தரார். ஸோ சனிக்கிழமை பொதுவாக வந்து மாவிளக்கு ஏற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். ஒரு மலை மாதிரி அந்த மாவிளக்கை செஞ்சு நடுவில் நெய் விட்டு அந்த திரி போட்டு ஏற்றும் பொழுது அந்த திரி ஏறி அது ஏ அது எரிஞ்சு முடிகிற வரைக்குமே வீட்டில் எல்லாரும் உட்காந்து கோவிந்த நாமத்தை சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது மலை ஏறணும், சாமி மலை ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கம் நிறைய பேர் வீட்டில் இருக்கும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அன்னப்பாவாடை பண்ணுவாங்க. சுவாமியை வந்து அன்னத்திலேயே பெருமாளினுடைய அந்த திருவுருவத்தை வரைஞ்சு அன்னப்பாவாடை வந்து வீட்டிலேயே வந்து செய்வாங்க. ஸோ புரட்டாசி மாதம் பெருமாளினுடைய வழிபாடை பல வகையிலையும் நாம் வந்து கொண்டாடுகிறோம். அண்ட் இந்த சாரத நவராத்திரி இந்த டைம்ல தான் எப்பொழுதுமே மலையிலையுமே வந்து பிரம்மோற்சவம் வந்து வரும். ஸோ தாயாருக்கும் சரி, திருப்பதியில் வந்து இந்த நவராத்திரி டைம்ல தாயாருக்கும் ரொம்ப விசேஷமாக பத்து நாட்கள் வந்து உற்சவம் மாதிரி அங்கே நடக்கும். இந்த புரட்டாசி மாதத்துல நம்ம பொதுவாகவே சுப நிகழ்வுகளை பண்ணுறது கிடையாது. ஏன் பண்ணுறது இல்லை அப்படின்னா, நம்மளுடைய பாடியில் இருக்கக்கூடிய சில ஹார்மோன்ஸ் எல்லாம் அதனுடைய அந்த சுரப்பிகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து நிறைய வேறுபடும். அப்போது ஒரு கெமிக்கல் பேலன்ஸ் வந்து நம்ம பாடியில் வந்து ஜென்ரலாக இருக்காது. ஸோ புரட்டாசி மாதத்தில் இந்த விரதத்தை மேற்கொள்ளணும் அப்படின்னு நம்ம ஆன்மீக ரீதியாக வச்சாங்க பெரியவங்க. இந்த நான் வெஜிடேரியன் ஃபுட்டெல்லாம் இந்த புரட்டாசி மாதம் தவிர்த்துடணும். ஸோ கறி சாப்பிட்றது, கறி உணவு சாப்பிட்றத இந்த உணவு பழக்க வழக்கத்தில் நம்ம வந்து ஒரு கட்டுப்பாடோடு இருக்கிறோம். புரட்டாசி மாதத்தில் ஒரு ஆன்மீக மாதம், அதுவும் பெருமாளுக்கு உகந்த ஒரு மாதம் அப்படிங்கும் பொழுது நிறைய பேர் இதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ ஆன்மீக ரீதியாக நம்ம எப்படி வச்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், பெருமாளிடத்தில் ஒரு பெரிய பக்தி, அது மட்டும் அல்லாமல் அந்த பக்தியில் நம்ம வந்து உணவு கட்டுப்பாடையும் நம்ம வைக்கிறோம். ஸோ உணவு கட்டுப்பாடோடு சேர்ந்த ஒரு உணர்வுகளுக்கும் ஒரு கட்டுப்பாடு, அதே போல் நம்மளுடைய அன்றாட பழக்க வழக்கத்திலையும் ஒரு கட்டுப்பாடை நம்ம இந்த புரட்டாசி மாசத்துல வைக்கிறோம். இந்த உணவு கட்டுப்பாடு வருவதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே புரட்டாசி மாசத்துல கல்யாணம் பண்ண மாட்டாங்க. கல்யாணம் பண்ணி ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு தாம்பத்திய உறவுல இருக்காங்க, அதுல ஒரு குழந்தை உருவாயிருச்சு அப்படின்னு சொன்னோம்னா அந்த குழந்தை வந்து ஒரு நல்ல ஹெல்த்தியான பேபியா வந்து இருக்காது, ஒரு ஆரோக்கிய குறைபாடு அந்த குழந்தைக்கு வந்து இருக்கும். ஸோ நம்ம வந்து நிறைய ஒரு மசாலாவோடு சேர்ந்த ஒரு கறி உணவு, ஸோ ஜீரண அதிகமாகக்கூடிய, இப்போ நீங்கள் ஒரு கறியிலலாம் வந்து நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா ஜீரணம் வந்து it will take time, digestion வந்து ரொம்ப நேரம் ஆகும். அப்போது எளிமையாக சீரணிக்கக்கூடிய காய்கறி வகைகளும் உணவு தானிய வகைகளையும் நம்ம வந்து இந்த மாதத்தில் வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்றோம். அப்போது நம்மளுடைய உணவுக்கும் கட்டுப்பாடு உண்டு, உணர்வுகளுக்கும் கட்டுப்பாடு இருக்கும். இந்த உணவு கட்டுப்பாடு உணர்வு கட்டுப்பாடு இருந்து நம்ம தெய்வத்தையும் வழிபாடு செய்யும் பொழுது புரட்டாசி மாசத்துல நம்ம முழுமையாக ஆன்மீகத்தில் இறங்கிடுவோம். அப்போது ஒரு தெய்வத்திற்கான இந்த மாதத்தில் ஒரு கோவிந்த நாம சங்கீர்த்தனத்தை சொல்லி பெருமாளையும் வழிபாடு செய்து, மற்றபடி இந்த நவராத்திரி வரும் பொழுது நவராத்திரியும் நம்ம கொண்டாடும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை வந்து கஷ்டங்கள்லேருந்து வெளிவருவதற்கும் ஒரு வ ஒரு வழி கிடைக்குது. அதே மாதிரி ஒரு ஆன்மீக சிந்தனையோடு இருக்கும் பொழுது நம்ம மனதும் ஒரு நிலைப்படுது. ஸோ புரட்டாசி மாதத்தினுடைய சிறப்பில் மகாலய அமாவாசையில் நம்ம தர்ப்பணங்கள் கொடுக்கறதும், நவராத்திரியில் நம்ம சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுக்கறதும், இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில் நம்ம தயிர் சாதம் நெய்வேத்தியம் செய்து அன்னதானங்கள் செய்வதும், பெருமாளினுடைய வழிபாடை செய்வதும், இந்த புரட்டாசி மாதத்தில் நாமள நம்ம வந்து ஒரு செல்ஃப் டிசிப்ளின் வாழ்க்கை வாழ்கிறது மட்டும் இல்லாமல் பல வகையிலையும் நம்மளுடைய உடல் மனசு ரெண்டுமே வந்து ஒரு நல்ல புத்துணர்ச்சியோடு இருக்கிறதுக்கான ஒரு மாதம் தான் புரட்டாசி மாதம். என்ன நேயர்களே, இந்த பதிவு வந்து புரட்டாசி மாதத்தினுடைய சிறப்புகளும் மற்றும் பெருமாளை ஏன் புரட்டாசி மாதத்தில் வணங்குறோம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.